ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா? மதியானம் ஆயிடுச்சு, ஒரு மணியாக போகுது. வெட்டிகிட்டு இருந்தாங்க, தைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஒவ்வொரு சைஸாக வெட்டி வெட்டி அப்படியே தைச்சிக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் சரி வெட்டினேன். சரி அப்படியே ஒரு வீடியோ போடுவேன், வீடியோவே நம்ம போடல. என்னங்க பேசுறது, இவங்க பண்ணுறது பூராமே வந்து ட்ராமான்னு தெரியுது. அதனால சரின்னு இருந்தேன். இன்னைக்கு பார்த்தா ஒரு டம்ளர் ஒன்று ஆட்டையை போட்டு வந்திருக்கிறாங்களாமாங்க. அதை பா நியூஸில் பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பாக வந்துருச்சுங்க. அதுக்கு தான் சரி ஒரு வீடியோ போடலான்னு வந்தேன். ஏனுங்க சம்பாதிக்கிறாங்களாங்க இத்தனை காசு ஊரை ஏமாற்றி கண்டென்ட் போட்டு மக்களையெல்லாம் மன உளைச்சலாக்கி, அப்புறம் எதுக்குங்க இந்த வேலை? ஒரு டம்ளர் அப்போ ப்ராங்க் வீடியோலாம் நிறையா பேர் போடுறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து வீடியோ முடிஞ்சோடனே அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு பணத்தையாவது கொடுத்துட்டு வருவாங்க. இப்படி ஒன்றுமே இல்லாத அப்படியே ஆட்டையை போட்டு வந்துட்டு இது ப்ராங்க் வீடியோன்னு சொன்னால் ஏனுங்க? ம் அது காரில் வரும்போது அந்த கடைக்காரவங்கள, அவங்க அங்கே இருக்கிற வாட்ச்மேனை எல்லாத்தையும் எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? வாட்ச்மேனை யாரையோ சொல்லிகிட்டே வந்தாங்கங்க, பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்கன்னு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? ம் என்னத்தைங்க ஒன்றும் இப்படி வீடியோ போடுறாங்க, இல்லைன்னா மக்களை இப்படி போட்டால் கூட கொஞ்சம் காமெடியாக இருக்குதுங்க. ஆனால் வந்து அடுத்தவங்களை ஏமாற்றி கொண்டுட்டு வர்றது தப்பு. அது வந்து அவங்கக்கிட்ட சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு வந்திருக்கலாம். ஏ பார்க்குறதுக்கு காமெடியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லி காசை கொடுத்துட்டு வந்திருக்கலாம், அது மரியாதை. இப்படியே தூக்கிட்டு ஓடியாந்தால் அது திருட்டுக்கு சமந்தான், வேறு என்னங்க. இப்போ டம்ளருங்கிறா, அதே வந்து பெரிய பொருளாக நாளைக்கு போ எடுத்தாங்கன்னா என்ன பண்ண முடியுங்க? அதெல்லாம் தப்பு. அப்புறம் இந்த மனைவி அவங்கள தான் சொல்கிறேன். அன்னைக்கு வந்து பையன் சண்டை கட்டி தாட்டி விட்றப்ப நீங்கள் இப்போ உங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்த மாதிரி அன்னைக்கு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு போகணும்? அது அன்னைக்கு இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? என்னை வந்து அந்த கடைக்கு வந்து விளம்பரம் கொடுக்குறதுக்கு என்னை வர சொன்னாங்க, அதுக்காகத்தான் நான் போனேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இதை மக்கள்கிட்டயே சொல்லிட்டு போயிருக்க வேண்டியதானே. ஏன் குடும்பத்தில் சண்டை வந்த மாதிரி வீட்டை விட்டு துரத்திட்டாங்க? வீட்டை விட்டு துரத்துனாலும் நான் இங்கே இந்த இடத்துக்கு போகிறேன், இங்கே விளம்பரம் கொடுக்குறக்கு கூப்பிட்றாங்க, நான் போகிறேன், போயிட்டு வந்துட்டு தனியாக வீடு பார்த்து நான் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அது மக்களுக்கு எவ்வளோ மன உளைச்சல் கொடுத்துச்சு. ம் இப்போல்லாம் நான்லாம் அதை பெருசாகவே நினச்சிக்கிறது இல்லைங்க. ஏன் இந்த ரெண்டு மூணு நாளாக கூட அவங்க அம்மா வீட்டில் வந்து உட்காந்துருக்குறாங்க.
அதெல்லாம் வந்து ஒரு தடவை எல்லோரும் வெறுத்து விட்டுட்டாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் வந்து யாருமே அதையெல்லாம் வந்து நினைக்க மாட்டாங்க. எண்ணி வந்து கொஞ்சம் பேர் உட்காந்து மன உளைச்சல் பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து அவங்கள நம்பிக்கிட்ட நம்பிட்டு உட்காந்துருக்குறாங்க. அவங்களும் ஒரு நாளைக்கு எல்லாமே புரிஞ்சு வெளியில் வந்துடுவாங்க. ம் பணம் போடுறவங்கள பூரா எப்படியெல்லாம் எப்படிங்க அவங்களுக்கெல்லாம் மனசு வருது? ஆ சரி, அவங்க தான் ஒன்று கோவத்தில் பேசுனாங்கனாலும் விட்டு கொடுத்து போக வேண்டியதானே. ஏன் அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்கும்போது விட்டு கொடுத்து போக வேண்டியதானே. தேவையில்லாத பிரச்சனை தானே. கூட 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 பேசிக்கிட்டு இருந்தா. ம் இதுக்கு தாங்க சொல்கிறேன், நம்ம யாருக்கிட்டேயுமே போய் யா ஒரு பத்து ரூபாங்க கூட யாருக்கிட்டேயும் வந்து நம்ம கடனாக வாங்கலாம், வாங்கி நம்ம சம்பாரித்து அந்த பணத்தை கொடுத்துடணும். இப்படி வந்து நம்மளுக்கு யாருக்கிட்டேயுமே போய் காசுன்னு போய் நிற்கக்கூடாதுங்க. சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களா இருந்தாலும் சரி. ம் இதெல்லாம் இப்போ பார்க்க போனால் அவங்க போட்டிருக்கிறத பார்த்தா ஒவ்வொரு தடவையும் பணம் கேட்டு கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அந்த அம்மாவும் அவங்களும் அதை தான் போட்டு காமிச்சாங்க. கரண்ட்டு பில் கட்டுறதுக்கு காசு வேணும், அது இதுன்னு எல்லாம் கே சினிமாவுக்கு போகிறக்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. எதுக்கு இப்படி போய் வாங்குறீங்க? கை நிறைய சம்பாதிக்கிறீங்க. நாங்கள்லாம் வந்து மாதமே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் மீறினா ஐயாயிரம் தாங்க. அதுக்கு மேலே நம்மளால் சம்பாதிக்க முடியாது. அந்த காசுலையே வந்து எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் பார்த்துக்கிறாங்கன்னு வைங்க. இருந்தாலும் வந்து நம்ம எங்கள் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிறது நாங்கள் இருக்கிறத வச்சு வாங்குகிறோம். யாருக்கிட்டேயும் போய் ஒரு பத்து ரூபா கையேந்தி நாங்கள் கேட்டது கிடையாது. என் பையனுக்கு அடிபட்டப்போ ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ எங்கள் கொழுந்தனாராக அவங்களே கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி பணம் கொடுத்தாங்க. அவங்களுக்குமே நான் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்க இதுவரையில் காசு கொடுத்துட்டு கேட்கவே இல்லை. இல்லைனாலுமே நம்ம கொடுக்கணும், அதுதான் நியாயம். ஏன்னா அவங்களுக்கும் ஒன்றும் சும்மா காசு வர போகிறதில்ல, அவங்களும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து ஒரு பத்து ரூபா ஒருத்தர் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்களோட உழைப்பு அது. அதை வந்து வாங்கிட்டு அவங்க காசும் கேட்கலையில்ல, விட்டுட்டாங்கல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்க அவங்க ஒன்று பேசுனாதான் சரின்னு கேட்டுட்டு போங்க. ஆ சம்பாதிக்கிறீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஒரு சாப்பாட்டுக்கு வாங்கி போட்டு சாப்பிட முடியாதா? எதுக்கு ஆடம்பர வாழ்க்கை? எதுக்கு? நம்மளுக்கு என்ன வருமானம் இருக்குதோ அதுக்குள்ளார வாழ கற்றுக்கணுங்க. என்னங்க நம்ம நம்ம தகுதிக்கு மேலே நம்ம வாழணும். அதை வா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினச்சோம்னா வாழ்க்கையே அப்படி தான் கெட்டு போயிடும். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதில் என்ன வச்சு நம்ம வாழ முடியுமோ அதுதாங்க வாழ்க்கை நிம்மதியாக போகும். இப்படி இப்போ இந்த கருப்பியே வந்து நகையெல்லாம் வந்து க கடன் சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்புங்க. நம்ம கையில் இப்போ எவ்வளவு இருக்குது, அதுக்கு என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கணும். மாதம் மாதம் போய் கடன் சொல்லி கடன் சொல்லி நகை வாங்கிட்டு இருந்தால் இந்த இந்த சேனலெல்லாம் இருந்து வருமானம் வர முடிய கொண்டு போய் கட்டுறோம். நாளைக்கு வருமானம் வராத போயிடுச்சுன்னா நாளைக்கு என்ன பண்ண முடியும்? ம் இது வேறு இருட்டாகவே ஆஃப் ஆகுதுங்க ஃபோனு பேச பேச. அப்புறம் அந்த அம்மா வந்து இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு கருப்பியெல்லாம் ரொம்ப இந்த ஆளையெல்லாம் ரொம்பவுமே போட்டு இது பண்ணுவா. ஆனால் வந்து இப்போ சம்பள தேதி சம்பளம் வரப்போகுதுன்னு என்ன ஒரு அமைதியாக இருக்கிற. உண்மையாலுமே நீ பாசத்துக்காக இருக்கிறவளாக இருந்தால் எ எதுக்கு அவளை கொண்டாந்து இங்கே வச்சிருக்கிறேன்னு கேட்டு எப்பவும் எப்படி சண்டை போடுவ, அதே மாதிரியே ஒரே மாதிரியே இருக்கணும். ஆனால் சம்பளம் வரணும்னு பாரு, நீ சம்பளம் கைக்கு வந்துருட்டுங்க, அதுக்கப்புறம் இருக்குது ஆட்டம். என்னங்க சொல்கிறது. ஓகேங்க, நானும் போய் தைக்கிறேங்க, வேலையை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன். நாளைக்கு எனக்கு வேறு இந்த கை வலிங்கனால நல்லா உட்காந்து தைக்கவும் முடியல. இந்த கை வலிக்கே குளிருங்காய்ச்சல் வந்த மாதிரி இருக்குது. பத்தாவதுக்கு மத்தியானம் வரைக்கும் பனி விறுவிறுப்பாகவே இருக்குது. வெயில் அடிக்குதுங்க, இருந்தாலும் எங்கள் வீட்டுக்குள்ளே வருங்க, கீழே காலே வைக்க முடியாது, உட்கார முடியாது, அப்படி இருக்குது சில்லுன்னு. நைட்டும் அப்படித்தான் ஆறரை ஏழுங்கும் போதே வீடெல்லாம் விறுவிறு விறுன்னு ஆயிடுது. என்னால் உட்காந்து தைக்க முடியலைங்க குளிரில். குளிர் அடிக்கும்போது இந்த கை வேறு வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்குதுங்க வலி, இந்த விரல். அதில் தான் ஃபோனை பிடிச்சிருக்குறேங்க. போய் பார்க்கணுங்க, டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். மாரி பொங்கல் வேறங்க, வியாழக்கிழம பொங்கல். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு டஜனியும் எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு சம்பளம் வந்ததுன்னா வாங்கிட்டு போய் டாக்டரை பார்க்கலான்னு. கலைஞர் வானம் இருக்குதுங்க, அது அக்கௌண்டில் இருக்குது. பேங்க்கு போய் அதை எடுக்கிறதுக்கோ நேரம் இல்லைங்க. ஏடிஎம் வேலையே செய்ய மாட்டேங்குதுங்க. அது ஏதோ உடஞ்சிருச்சாட்டு இருக்குதுங்க, என்னன்னு தெரியல. அதனால் நீ வேலையும் முடிக்கணும். ஆஸ்பத்திரி போனோன்னா காலையில் போனால் மத்தியானம் ஆயிருங்க வீட்டுக்கு வர்றதுக்கு, கூட்டமாக இருக்குது. பேங்க்கு போனால் அப்படித்தான், பணமே எடுக்கிறதுக்கு போனோம்னாலும் அங்கே ஒரு மணி நேரம் ஆயிடுது. வேலையை முடித்து கொடுக்கணும். அந்த அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாளைக்கு வச்சு விட்றேன்னு இருக்கிற. நைட்டு எப்படியாவது உட்காந்து தைக்கணுங்க, தைச்சாதான் வேலை முடியும். தைச்சி கொடுத்துட்டு வியாழக்கிழம பொங்கல், நமக்கு அந்த அன்னைக்கு லீவு போட்டுட்டு நம்ம கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வரணுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பொங்கல் வைக்கலாமா என்னன்னு ஒரு மனசாக இருக்கிறேன். அது எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாங்களோ பார்த்துட்டு செய்வோங்க. மாவு இடித்து இப்போ மாவிளக்கு நைட்டெல்லாம் கொண்டு போவாங்க. நம்ம பொங்கல் வச்சு அப்போவே மாவு இடித்து எல்லாம் ஒன்றா கொண்டு போய் கோயிலில் கொடுத்து பூஜை பண்ணிட்டு வந்துடலாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இங்கேருந்து போவாங்க, ஆனால் அங்கே பழையக்கோட்டையிலேருந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கிட்ட இருந்தெல்லாம் வருங்க. சூப்பராக இருக்குங்க. நைட்டு அங்கே எங்கள் ஊர் பிள்ளையார் கோயில் அங்கே பழையக்கோட்டையில் அத்தனை ஊர் சனமே அங்கத்த சனம் பூரா கொண்டு வந்து கோயிலில் வச்சு விநாயகர் கோயிலில் நல்லா ட்ரா இது மேளமெல்லாம் அடித்து அவ்வளோ நேரம் பூசை பண்ணி அப்புறம் அப்படியே இங்கே மெதுவாக வருவாங்க. முதல்ல எல்லாம் கரகாட்டமெல்லாம் ஆடிட்டு வருவாங்களாமாங்க. நான் பார்த்தது இல்லை, ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க, கரகாட்டமெல்லாம் ஆடிட்டு வருவாங்களாமாங்க. முன்னாடி பின்னாடி மாவிளக்கு ஊர்வலம் வருமாம்மா, சூப்பராக இருக்குமா. நான் எங்கேங்க போயே பார்க்க முடியறதில்லைங்க என்னால். அன்னைக்கெல்லாம் பசங்க சின்ன சின்ன பசங்களாக இருந்தாங்க. அவங்க பனியில் ரொம்ப பனி டைமில் தான் கோயில் விசேஷம் வருதுங்க. அப்போ குழந்தைகள கூட்டிகிட்டு வர முடியாதுன்னு இருந்தேன். இப்போ நம்மளுக்கு குளிர் தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. தைராய்டு இருந்தால் குளிரெல்லாம் ரொம்ப தாங்க முடிய மாட்டேங்குதுங்க. அது எனக்கு தான் அப்படி இருக்குதா, நீ அது இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அப்படி இருக்குமான்னு தெரியலைங்க. இப்போ நம்ம ஒரு விளக்கியே கழுவிட்டு வரோமாங்க இந்த குளிர் நேரத்தில் எல்லாம் துணி ஈரத்தோடையே முதல்ல எல்லாம் இருந்துருவேங்க அப்படியே, அதாக காஞ்சிக்கும். ஆனால் இப்போல்லாம் ஈரமாக இருந்ததுனால அப்படியே நடுக்கம் வருதுங்க. பனி இல்லாத போமேங்க, ஈரத்தில் மழையில் நனையிறது இதெல்லாம் நனைஞ்சிட்டோம்னா உடனே வந்து துணி மாற்றிடணும், இல்லைன்னா சூடாக ஏதாவது சாப்பிட்டா தான் கொஞ்சம் ஒரு மாதிரியே இருக்குது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்படி தான் இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. நான் டாக்டருக்கிட்ட போய் எனக்கு தைராய்டு இருக்குதுன்னு சொன்னது அன்னைக்கு போனேன் பார்த்தீங்களா, அதோடு சரி. இப்போ வரைக்கும் அது எந்த லெவலில் இருக்குதுன்னு கூட நான் போயே பார்க்கலைங்க. அது போய் செக் பண்ணணுங்க மறுபடியும் பார்த்துட்டு தான் நீ. ஆனால் மாத்திரை போட்டுக்குவேன் டெய்லி. மாத்திரை போட்டுக்கிறனால ஒன்றும் தொந்தரவு இல்லைங்க இது வரைக்கும். ஆனால் இந்த குளிர் இந்த விறுவிறுப்பெல்லாம் மட்டும் எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. முதல்ல இப்படி இல்லைங்க, நல்லா மழையிலையே நனைஞ்சிட்டு இருந்து எங்கே போன ஈரத்தோடையே வந்திருக்கிற. கோயிலுக்கெல்லாம் போனோன்னா ஆற்றுல ஆறு இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போனோன்னா ஆற்றுல முங்கி எழுந்திரிச்சு அப்படியே கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அப்படியே பஸ் ஏறி தான் வருவேங்க. அப்படியே காஞ்சிரும். ஆனால் இப்போல்லாம் வந்து அது ஒத்துக்க மாட்டேங்குது எனக்கு, என்னன்னு தெரியலிங்க. புதுசு புதுசாக வருது உடம்புல. ஓகேங்க, பாய்ங்க. நான் இன்னும் தெளிவாக பேசணுங்க, ஆனால் எனக்கு முடியல, சாரிங்க. நாளைக்கு வேலையை முடித்து கொடுத்துட்டேன்னா கொஞ்சம் நல்லா பேசுவேன். வேலை இருக்கறனால என்னால் முடிய மாட்டேங்குதுங்க. ஓகேங்க, பாய். எல்லோரும் போய் சாப்பிடுங்க. சாப்பிட்டு வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக தூங்கி எழுந்திரிங்க, பசங்கள்லாம் வர வரைக்கும். வேலை என்ன மாதிரி வீட்டில் வேலை செய்கிறவங்கன்னா சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு வேலையை செய்யுங்க. Okay, bye.